எப்படின்னா tamilnadu மையம் எங்கே இருக்குது அப்படின்னா கரூரில் தான் இருக்கும். கரூரில் கடவூர்ன்ற ஒரு ஊரில் தான் இருக்கும் அந்த மையப்புள்ளி. கரூர் தான் tamilnadu அந்த மையப்புள்ளி இருக்கக்கூடிய இடம். அந்த ஊர்ல இருந்து கரு ஊர் அப்படின்னா உருவாக்க ஒரு உருவாக்குறது, கரு உருவா கருவூரார் சித்தர் இருக்கக்கூடிய ஒரு ஊர். இன்னொன்று அந்த ஊரில் பாருங்க, சிவனுக்கும் பெருமாளுக்கும் ஒரு பேர் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். ஸ்ரீ கல்யாண பசுபதீஸ்வரர், ஸ்ரீ கல்யாண வெங்கட்ரமண சுவாமி ஐயா. இன்னொன்று அந்த ஊரில் ஒரு பெருமை இருக்கு, ஸ்ரீ சதாசிவ பிரம்மேந்திர சுவாமிகள். இப்படி கரூர் சொல்லிக்கிட்டே போனால் நிறைய நல்ல விஷயங்கள் கரூரில் இருக்கு. அங்கேருந்து ஒருத்தர் பேச வராரு அப்படின்னா, ஏன்னா நாங்கள் உருவாகிய இடம் கரூர் தான் எங்களை உருவாக்கியது. இன்று நாங்கள் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம் அப்படின்னா அந்த கரூரில் செஞ்ச மகா பிரபஞ்ச யாகம்னு சொல்லக்கூடிய ஒரு யாகத்தின் மூலயமாக தான் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கோம். அந்த யாகத்துக்கு விதையிட்டவரும் இங்கே இருக்கிறார். சந்திரன் அண்ணன் தான் அந்த யாகத்துக்கு ஒரு விதையிட்டார். சந்திரன் அண்ணனும் ம மணிமேகலை அக்காவும். இந்த மாதிரி கரூர்னாலே எங்களுக்கு ஒரு பூஸ்டப் ஆயிரும். கரூர்காரங்க அப்படின்னாலே ஒரு பூஸ்டப் தான், எப்பவுமே பேசப்படும் ஒரு ஊர். அங்கிருந்து அன்பு சகோதரர் அண்ணன் மணிவேல் அவர்கள் இப்பொழுது ஜோதிட கதம்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்புல பேச போறாரு. ஜோதிட கதம்பம்.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தியன் இளம்பரை நந்தி மகந்தனை நாண கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகிறேன். இந்த மேடையை மேடையில் பேச வாய்ப்பளித்த பிரகாஷ் ஐயா அவர்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி. மதுரை பிரகாஷ் ஐயா வந்துங்க ராயனூர் கரூரில் தான் ரொம்ப நாளாக வசிச்சுட்டு இருந்தார். அதாவது கரூர் மன்ன ராயனூரை வந்து பிரகாஷ் ஐயா எப்பவுமே மறக்க முடியாது. எங்கள் ஊரில் வந்து எப்படின்னா பழனிக்கு மாலை போட்டு போவாங்க. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது நூற்றம்பது பேர் இரநூறு பேர் விடுவோம். ரெண்டு லாரியில் போவாங்க ஃபுல்லாக. ஆனால் பிரகாஷ் ஐயா அந்த இப்போ நம்ம மாலை போட்டு போகிறாங்க, இப்போ ராயனூரில் மாலை போட்டு எல்லாம் ரெடி பண்ணுறாங்க, ரெண்டு லாரியில் போகிறாங்கன்னா கொடுமுடியில் போய் தீர்த்தம் முத்திரிச்சு வர்ற வரைக்கும் எல்லாமே அன்னதானம் சம்மந்தப்பட்டது எல்லாமே அவரோட பொறுப்பு தான். இது வரைக்கும் யாரையும் விட்டது கிடையாது. அன்னதானம் அவர் தான் பண்ணுவார். ஏன்னா அன்னதான பிறகுன்னு கூட சொல்லுவோம். எங்கள் ஊரில் வந்து நான் சோசியர் கரூர் ராயனூர், அதாவது பி என்னுடைய பேர் பி மணிவேல். என்கிட்ட வந்து எங்கள் ஊருக்காரங்களே கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? ஐயா பிரகாசம் தெரியுமா? ஏங்க பிரகாசம் தெரியுமா? அவர் எனக்கு ஃப்ரெண்டுங்க. ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் சந்திச்சு எங்கேயும் போனது பார்த்து இல்லையே. சில சில மேடையில் நாங்கள் பேசிக்கிறோம் போயிருக்கிறோம். ராயனூரை பொறுத்தளவுக்கு நான் வெளியில் பார்த்தா பேசுவோம். ஆனால் பிரகாஷ் ஐயா வந்தாருன்னா இந்த ரெண்டு நாளைக்கு ராயனூர்லேயே தங்கி அந்த காவடி பக்தர் பழனிக்கு மாலை போட்டு போகிறவங்க, கலசம் எடுத்து கொண்டு வரவங்க, கொடுமுடியில் கூடவே போய் அவங்களுக்கு என்ன வேணுங்கிற உணவு செஞ்சு அவரும் மாலை போட்டு கூடவே இருந்து மறுபடியும் வந்து ஒரு நாள் ராயனூரில் தங்கி மறுபடியும் பழனி போகும்போது பார்த்தீங்கன்னா பழனி போய் கூடவே அந்த சாமிகளுக்கு மனசு கோணாமல் எல்லாமே பண்ணுவார். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். அதாவதுங்க ஒரு ஒரு பொதுவாக வந்து எப்படின்னாங்க, அயன சயன போகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அயன சயன போகம்னா பன்னெண்டாம் இடமா. ஒரு மனிதன் வந்து நிம்மதி வேணும்னா என்னங்க, நிம்மதி வேணும்னா பன்னெண்டாம் இடம் அயன சயன போகம். அதாவது ஒரு சாதகத்துல நீங்க பாத்தீங்கன்னா பன்னெண்டாம் இடம், நீங்க எல்லாரும் சோதிட நண்பர்கள் தான், சோதிடத்தை தெளிவா எடுத்து பேசுங்க. இதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ஒரு கருத்து சொல்லிட்டு நான் மற்றபடி என்னுடைய உரையை தொடங்குறேன். என்னன்னா, நீங்க சோசியர் அனைவரும் என்னமே நீங்க டேபிள்ல வந்து பஞ்சாங்கம் வெத்தலை எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிறீங்க. ஒரு சாதகம் பார்க்க ஒரு நபர் வராரு, வந்து உட்கார்ந்த உடனே அவங்க என்ன சொல்றாங்க, சாதத்தை கையில கொடுக்கும்போது நீங்க வாங்கிக்கிட்டு உங்க குலதெய்வத்தை வேண்டிங்க. மெயினா வந்து உங்க குலதெய்வத்தை வேண்டிங்க. அதாவது இந்த பாட்டையும் போட்டையும் முப்பாட்டெல்லாம் இருக்காங்களே, அவங்களோட அணுக்கரத்துல தான் நம்ம பிறந்திருக்கிறோம். அதனால வந்து உங்க வீட்டுல கண்டிப்பா கன்னி தெய்வம் இருக்கும். காதால கருமணி வச்சு கும்பிட்ற கன்னி தெய்வம் இருக்கும். இதை நீங்க வேண்டிங்க. நீங்க ஆபீஸ்ல பாருங்க, வீட்டுல பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க காதால கருமணி வைக்கிற கன்னி தெய்வம் வேண்டிங்க, உங்க பாட்டை மூட்டை உங்க குலதெய்வத்தை வேண்டி நீங்க சாதகம் சொல்லுங்க. சாதகம் படிச்சா என்னங்க, படிக்காட்டி என்னங்க, சாதகம் வருங்க. நான் நிறைய பேர்த்த பார்த்துருக்கிறேன், படிக்கணும்னே இல்லை, நிறைய பேர் வந்து படிக்கிறாங்க. சில படிக்காம வரும், ஞானத்துல வரும், சோழி போட்டு வரும், வெத்தலை பிரச்சனை வரும். ஒன்றும் இல்லைங்க. நான் சா சாட்டு இப்போ இத்தனை மணிக்கு ஒருத்தர் வர்றாரு அப்படின்னா டேட்டா பத்து டைமை பொறுத்த அவரோட சாட்டில் இவர் எதுக்கு வந்திருக்காருன்னு தெளிவாக வருங்க. புரியுதுங்களா? அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சாதகம் சொல்ல ஆரம்பிக்க முன்னாடி நீங்க படிச்சிருக்கலாம், சோசியரா கூட இருக்கலாம். சாதகம் சொல்ல ஆரம்பிக்க முன்னாடி வந்த கஸ்டமர்கிட்ட அவரோட உங்க குலதெய்வம் சொல்லுங்க, உங்க குலதெய்வத்தை வேண்டிங்க. அப்படி அந்த வேண்டி நீங்க ஆரம்பிச்சு பாருங்க, கண்டிப்பா செய்ப்பீங்க. நான் ஜெயிச்சிருக்கிறேங்க. அதாவது நான் குறைஞ்ச வச்சு ஒரு பதினஞ்சு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறேங்க. நான் இதை தாங்க சொல்றேன். அவங்க குலதெய்வம் வந்து வந்து உட்கார்ந்தோடனே சாதகம் கணிச்சு வச்சிருவேன், அவங்க குலதெய்வம் பேரை சொல்லுவேன், சோழி போடுவேன். சோழி போட்டோன்னே வெத்தலை பிரச்சனை பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிருவேன். படப்பட படம்னு சொல்லி விடுவேன். ஐயா ரொம்ப நல்லா இருக்கியா, தெளிவா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதை நீங்க இதை கையாளுங்க. உங்க குலதெய்வத்தை வேண்டிங்க, உங்க பாட்டை முட்டை முன்னோர வேண்டிங்க, உங்க கன்னி தெய்வத்தை வேண்டிங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாக்குஸ்தானம் பழுக்கிங்க. நீங்க சொல்ற வாக்கு பழிக்கும். ஏங்க, நம்ம என்னதான் படிச்சிருந்தாலும் வாக்கு பழிக்கணும். ஒரு மனிதன் வந்து நம்மகிட்ட வந்து ஒரு மணி நேரம் உட்காந்து சாதகம் பார்க்குறாருன்னா நம்ம சொல்ற வாக்கு பழிக்கணும். இல்லைன்னா மறுபடியும் வரமாட்டார். அந்த வாக்கு பலிதனமானா மறுபடியும் ஒரு நாலு பேர் தாட்டி விடுவார், பத்து பேர் தாட்டி விடுவார். அந்த பத்து பேர் பாருங்களேன், இன்னைக்கெல்லாம் எனக்கு இந்த இன்னும் இது வரைக்கும் பதினஞ்சு வருஷம் ஆகுதுங்க, புது புதுசாக தான் வர்றாங்க. பழைய ஆளுகளை விட புதுசு புதுசாக தான் வந்திருக்காங்க. உங்களுக்கு பழைய ஆளுக டைம் போட்டு வராங்க, எங்க எப்போ வரட்டும் என்ன ஏட்டும் அப்படின்னு கேட்டு வராங்க. அது மாதிரி நீங்கள் அதை பாவலா பண்ணீங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரிங்க. இப்போ பன்னெண்டாம் இடங்கிறது ஒரு மனிதனுக்கு என்னங்க, அயன சயன போகும் நிம்மதி அப்படி சொல்லக்கூடாது. பொழுதுனைக்கு ஒரு வேலை செய்கிறாரு, உழைச்சிட்டு வராரு அப்படின்னா பன்னெண்டாம் இடம் நல்லா இருந்தா நிம்மதியான தூக்கம் வருங்க, நிம்மதியா தூங்குவாருங்க, நல்ல சுகவாசியா இருப்பாங்க. இப்ப பன்னெண்டாம் இடங்கிறது அயன சயன போகம், வெளியூர் பாசம். இப்ப ஒரு மனிதனுக்கு ஒன்னு அஞ்சு ஒன்பது கெட்டு இருக்குங்க, பூர்வ புண்ணியாதி கெட்டு இருந்தா அந்த பன்னெண்டு கூடையும் வந்து லக்கணத்தை வந்தா நீங்க வெளியூர் போலாங்க.
வெளியூர் போனால், நம்ம ஸ்டேட்டில் போனால் அடுத்த ஸ்டேட்டில் போய் பொழைக்கலாம். பொழைக்கிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இப்போ ஒன்னஞ்சு கெட்டு போச்சுன்னா என்னங்க, அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம் புத்திரம். அது கெட்டுச்சுன்னா நீங்கள் வெளியூர் போகலாம். கண்டிப்பாக வெளியூர் போனால் பொழைப்பு நடக்கும், பொழைப்பு நல்லா இருக்கும். இது சாதகத்தில் சொல்றது. அப்போ பன்னெண்டு கோடி லக்கணத்துல இருந்தால் இந்த மாதிரி பன்னெண்டு கோடி ரெண்டாம் இடத்துல இருக்கான். ரெண்டாம் இடத்துல வந்து பன்னெண்டு கோடி இருந்தால் ரெண்டாம் இடங்கிறது தனம் குடும்ப வாக்கு. அப்போ அவருடைய அந்த ரெண்டாம் இடத்துக்கு வந்து பதினொன்றாம் இடம், பதினொன்று கோடி இருந்தால் ரெண்டுக்கு வராரு. அப்படிங்கும்போது குடும்பத்துக்காக அவர் ரொம்ப கஷ்டப்படுவாருங்க. குடும்பத்துக்காக எது வேணாலும் செய்வார். தன்னுடைய மனைவி மக்கள் குடும்பத்துக்காக எது வேணாலும் செய்ய தயங்க மாட்டார். பாருங்க, பண்ண அதான் ரெண்டாம் இடங்கிறது வந்து பதினொன்றாம் இடம் வரும். பதினொன்று கூடையும் வந்து ரெண்டாம் இடம் வரும்போது வருமானம் வர்றது குடும்பம் தான். தன்னுடைய குடும்பம், குழந்தைகள், மனைவி, மக்கள் இதுக்காக அவர் கண்டிப்பாக செய்வார். அதில் வந்து எந்த மாற்றம் வராது. அதான் தனக்காக பன்னெண்டு கூட ரெண்டாம் தான் தன்னுடைய சாப்பாடு எல்லாமே இருக்கு, குடும்பம், குடும்ப செலவுக்கு இதான் அதே அதுக்காக விரயம் பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறைய இருக்கு. மூணாம் இடங்கிறது வந்துங்க தகுதியும் வீரியம். மூணாம் இடங்கிறது மொபைல், இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லக்கூடியது மூணாம் இடம். அப்ப பன்னெண்டு கூட மூணாம் இடத்துக்கு வந்துட்டார். மூணாம் இடங்கிறது டூ வீலர் கூட வருங்க. இப்போ மூணு வீல் ஆட்டோ இருக்கு பாருங்க, அது மூணாம் இடத்துல தான் வரும். மூணாம் இடங்கிறது இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு, மொபைல், நகை நட்டு, ஆடை ஆவரணம், அது எல்லாமே சொல்லாங்க மூணாம் இடத்துக்கு உண்டானது. அப்ப பன்னெண்டு கூட மூணாம் இடத்துல வந்துன்னா அப்ப பாருங்க, நீங்க பேங்க்ல நகையை அடமானம் வச்சுருக்கீங்களா கேட்டு பாருங்க, ஆமாங்க அப்படிம்பாங்க. ஒரு மொபைல் உடஞ்சுதா அப்படின்னு கேட்டு பாருங்க, கண்டிப்பா ஆமாங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் கரெக்டா நீங்க சாதகம் பார்க்க வரும்போதே நீங்க எல்லாம் இதெல்லாம் வாட்ச் பண்ணணும். மூணாம் இடம் கெட்டிருக்கா, ஒரு ஒரு லக்கணத்துல பன்னெண்டு பன்னெண்டு கட்டம், இருபத்தேழு நட்சத்திரம், நூத்தி எட்டு பாதம். இதை நீங்க கணக்கு எடுத்தோடனே நான் சொன்ன குலதெய்வத்தை அந்த முன்னோர்கள் வழிபாடு வச்சுட்டு நீங்க ஆரம்பிச்சின்னு வச்சுங்க, இந்த லக்கணத்திலிருந்து பன்னெண்டு பாகம் வர்ற வர்ற சாதகத்துல லக்கணத்திலிருந்து பன்னெண்டு பாகம் எடுத்து லக்னாதிபதி எங்க இருக்காரு, ஒன்னஞ்சு கெட்டிருக்கா என்ன, அதை மெனியை பார்த்துக்கணும். அதாவதுங்கய்யா இது இது ஆரம்பிச்சுன்னா எங்கெங்கேயோ போயிடும். நான் என்னுடைய மூடிலே வந்து முடிச்சுக்கிறேன். அப்ப பன்னெண்டு கூட வந்து மூணாம் இடத்துல தான் மொபைல், இன்டர்நெட்டு, தகவல் தொடர்பு சொல்லப்படுது. இப்போ பாருங்க, நான் எனக்கு தெரிஞ்சாலுங்க வீட்டை விற்றுட்டு வீடு கடனாக இருந்துச்சு, கொஞ்சம் சிரமத்தில் இருந்தார். அந்த அந்த டூ வீலர் வாங்குறது மட்டும் நிற்காதுங்க. பையனுக்கு ஒரு டூ வீலரு, அவருக்கு ஒரு டூ வீலரு, மொபைலு. ஆனால் சொத்து சுகம் போகுதுயா, அதை காப்பாற்றுவியன்னா அதெல்லாம் விட மாட்டார், அதெல்லாம் அதை கண்டுக்க மாட்டார். அவர் வந்து மொபைலு, இன்டர்நெட்டு என்ஜாயாக இருக்குது, ஜாலியாக இருக்குது, இதைத்தான் என்ன வரும், புரியுதுங்களா? ஆனால் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வர்ற வாடிக்கையாளரை வந்து நம்ம எடுத்து சொல்லி அவங்கள சேர்க்க வைக்கணும். அப்போ மூணாம் இடம். அப்போ பன்னெண்டு கூட நாலாம் இடத்துல என்னங்க, நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை அப்படி சொல்லக்கூடாது. நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனைன்னு சொல்லக்கூடாது. அப்போ பன்னெண்டு கூட நாலாம் இடத்துல வரும்போது என்னன்னா, நாலாம் இடங்கிறது தாய்க்கு உடம்பு சரியில்லாம போகிறது, தாயினால ஒரு சிக்கல் பிரச்சனை. ஒன்றும் இல்லைங்க, ஒருத்தர் எனக்கு தெரிஞ்ச ஒரு பன்னெண்டு கூட நாலாம் இடத்துல இருக்காரு. நாலாம் இடத்துல இருந்துங்க அவர் அந்த பன்னெண்டு கூட திசையே ஓடுதுங்க. ஏங்க நல்ல பில்டிங்க, சூப்பரான பில்டிங்கு. உடனே வந்து ஒருத்தர் வந்து சொன்னாராம், பில்டிங்கில் கோளாறு இருக்கு அப்படி, அதை மனையடி சாதத்தில் கோளாறு இருக்குன்னு சொல்லி அதை வாஸ்து பார்க்குறவங்கள கூட்டிகிட்டு வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க. இடிச்சு ஒரு ஒரு செவரை இடிச்சு வேலை பார்க்குறாங்க. எப்படி அப்ப பன்னெண்டு கூடை வந்து நாலாம் இடத்துல இருக்கும்போது நாலாம் இடங்கிறது தாய், வண்டி, வாகனம், வீடு, மனை, அதுல வந்து எச்சரிக்கையா பார்த்துக்கணும். அப்ப நாலு கூடையும் திசை ஓடுதா, அந்த திசை எப்படி போயிட்டு இருக்கு, என்ன நட்சத்திரத்துல போகுது, அதை நம்ம நம்ம தெளிவா எடுத்து பேசுனா கண்டிப்பா வாழ்க்கையில ஜெயிக்கலாம். அப்ப பன்னெண்டு கூடை அஞ்சாம் இடம், பன்னெண்டு கூடை வந்து அஞ்சாம் இடத்துல இருக்கிறோம். அஞ்சாம் இடங்கிறது வந்து தாய், அஞ்சாம் இடங்கிறது வந்து பூர்வ புண்ணியம், அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். பாருங்க, எனக்கு தெரிஞ்ச சாதகம் பாருங்க. பன்னெண்டு கூடை வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அந்த அஞ்சு கூடையும் சொல்லக்கூடிய பன்னெண்டாம் இடத்துல, அதாவது அந்த பன்னெண்டு கூடை அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது பூர்வத்துல சொத்து சுகம் எல்லாமே இருக்குங்க. எல்லாமே குத்தகை கூட்டிட்டு வெளியே அவரு வேற வேலை, அதாவது சொந்தமா ஒரு பிசினஸ் பண்ணிட்டு வெளியில தான் இருக்காரு. ஆனா பாருங்க, பூர்வத்து அவர் சொல்றாரு, நான் பூர்வத்துல விட்டு வெளியே வரங்காட்டி தான் நான் வாழ்க்கையில ஜெயிச்சேன் அப்படிங்கிறார். பாருங்க, பன்னெண்டு கூடையவன் அஞ்சாம் இடத்துல இருக்கும்போது நான் பூர்வத்துல விட்டு வெளியே வந்தபடி இன்னைக்கு நான் ஜெயிச்சேங்க, வாழ்க்கையில ஜெயிச்சேன், மேரேஜ் பண்ணி நான் குழந்தை குட்டியோட நல்ல முறையில் இருக்குன்னு அவர் சந்தோஷப்படுறார். ஆனா பூர்வம் இருக்குது, விரயமாகல. ஆனா அந்த அந்த பன்னெண்டு குடையும் வரும்போது பார்த்தீங்கன்னா அவரை வெளியேற்றிருச்சு. ஆனா அதே பூர்வத்திலே மறுபடியும் அவர் இருந்திருந்தாருன்னா சொத்தெல்லாம் வித்துட்டு விரயமாகி தான் அவர் வந்து வெளியமாகணும், வெளியே வரணும் அப்படிங்கிற சூழ்நிலை. அப்ப நான் சாதத்தை பார்த்து சொன்னேன், ஐயா நீங்க உங்க உங்க பன்னெண்டு குடை வந்து அஞ்சாம் இடத்துல இருக்காரு, கண்டிப்பா பூர்வம் இருக்கும். பூர்வத்து இருக்கும்னா நீங்க பூர்வத்துல இருக்கக்கூடாது, பூர்வத்தை விட்டு வெளியிலே இருங்க. நீங்க வருஷம் இருக்கா ஏதோ தை மாசம் போங்க, ஏதோ சாமியை முட்டுவாங்க, கண்டிப்பா அந்த பூர்வம் நிலைக்கும். அதே பாருங்க, அவரோட சாதகத்துல பையன் பையன் ரெண்டு பசங்க பிள்ளை இருக்காங்க, அந்த பூர்வம் வளர்த்துருக்குதுங்க. பாருங்க, நான் சொன்னேன், இந்த சொத்தை அழிக்காதீங்க பூர்வத்தை, உங்க பையன் வந்து இந்த சொத்தை அனுபவிப்பார் கண்டிப்பா அப்படி சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி அதுவும் அவங்க வாட்ச் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கிறாங்க. சரிங்க, பன்னெண்டு கூடயும் ஆறாம் இடத்துல உட்காரு. ஆறாம் இடங்கிறது என்ன சொல்லுங்க, ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி, வம்பு வழக்கு, பிரச்சனை, சிக்கல் எல்லாமே நம்ம சொல்லக்கூடியது ஆறாம் இடம். ஆறு கூடயும் வந்து பன்னெண்டாம் இடத்துல என்ன வச்சுங்க, ஆறு ஆறாம் இடத்துல வந்து பன்னெண்டு கூடயும் உட்காரும் போது பிரச்சனை, சிக்கல், மன வருத்தம் பிரச்சனை. பாருங்க, சொந்த பந்தத்துலையும் மன வருத்தம் பிரச்சனை. இதே பாருங்க, இன்னொன்னு என்ன, அஞ்சாம் இடத்துல வந்து அந்த பன்னெண்டு கூடி இருக்குன்னா பங்காளி வீடு பூரா பகைங்க, அண்ணன் தம்பிலாம் பகைங்க, பங்காளி. அதான் பாருங்க, அந்த சொந்த பூர்வத்தை விட்டு வெளியே வந்த முன்னாடி பார்த்தீங்கன்னா பங்காளி பகை, சொந்த பந்தம் பகை, எல்லாத்தையுமே வெறுத்து தான் வெளியே இருந்தார். அப்ப இனி பன்னெண்டு கூடிய ஆறாம் இடத்துல இருக்கும்போது வம்பு வழக்கு, பிரச்சனை, சிக்கல், இதை நீங்க வராம கண்டிப்பா நீங்க பாத்துக்கணும். அதாவது பிரச்சனை சிக்கல். இப்ப என்னன்னா பன்னெண்டாம் இடங்கிறது வந்து விரயம், பிரச்சனை, சிக்கல் சொல்லலாம். ஆனா அதே நேரத்துக்கு பன்னெண்டு கூடிய ஆறாம் இடத்துல இருக்கும்போது நல்ல நட்சத்திரத்தில் உட்காந்து வச்சுங்க, உத்தியோகம், வேலை எல்லாமே நல்லா இருக்குங்க. பன்னெண்டு கூடவே ஆறாம் இடத்துல உட்காந்தவங்க, நான் எனக்கு தெரிஞ்சு கவர்மெண்ட் அதிகாரி இருக்காங்க. எங்க ஊர்ல கரூர்ல தாலுகா ஆஃபீஸில் கவர்மெண்ட் அதிகாரியா இருக்காருங்க, நல்ல பொறுப்பில் இருக்காருங்க. ஆனா அவரோட அந்த ஆறாம் இடத்துல நிக்க நின்ன அந்த அந்த பன்னெண்டு கூடவே நின்ன நட்சத்திரம் நல்ல நட்சத்திரம், கவர்மெண்ட் அதிகாரி இருக்கார். ஆறாம் இடங்கிறது வேலை. ஆறாம் பாவத்திலே நிப்பாட்டினா மறுபடியும் ஆறாம் பாவங்கிறது வந்து எப்படின்னா, ஆறாம் பாவத்துல வந்து பன்னெண்டு கூடயும் வந்து உட்காரக்கூடாதுங்க.
பன்னெண்டு கூட உட்காந்து வச்சுங்க, ஆறாம் பாகத்தில் பன்னெண்டு கூட உட்காரும் போதுன்னா இப்போ எவ்வளோ பெரிய கவர்மெண்ட் அதிகாரி யாராக இருந்தாலும் சரிங்க, இடமாட்டம் பண்ணிகிட்டே இருப்பாங்க. லோக்கலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா வெளியூரில் வெளியூர்லேயே மாற்றிட்டு இருப்பாங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒரு ஊரில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பார், அவங்க மனைவி ஒரு ஊரில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. என்கிட்ட வந்து கேட்கும்போதே கேள்வி, ஐயா என்னையா பசங்க பிள்ளைலாம் இருக்குது, ஒரு ஸ்கூல் படிக்க வைக்கிறதுனா ரொம்ப சிரமமாக இருக்குது. ஒன்று நான் எங்கள் ஒய்ஃபு வேறு ஊரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் வேறு ஊரில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன், எப்போ ஏன் நாங்கள் ரெண்டு வந்து ஒன்று சேர்ந்து இருக்க முடியும் அப்படின்னு கேட்பாங்க. அதாவது அந்த ஆறாம் இடங்கிறது வந்து ஐன சைன போகம். என்னங்க அந்த ஆறாம் இடங்கிறது ஐன சைன போகம். அதாவது இந்த என்ன சொல்லுதுன்னா பன்னெண்டாம் இடத்துக்குடைய வந்து உட்காரும் போது அந்த ஆறாம் இடத்தை வந்து கெடுத்துறார். அப்போ பிரிஞ்சிருக்கணும், பிரிஞ்சு வாழணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஆறாம் இடங்கிறது உத்தியோகம், அடிமை தொழில், அதுக்கெல்லாம் பெஸ்ட்டு. பன்னெண்டு கோடி உட்காரம் வெளியூரில் போனாலும் நிம்மதியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபை விட்டு பிரிஞ்சு தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ ஆசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுங்க, அவங்க ஒரு மேடம் ஒரு ஊரில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, ஐயா சார் வந்து ஒரு ஊரில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. பசங்க பிள்ளைகளை வந்து யாரோ ஒருத்தர் தான் ரன் பண்ண முடியும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வருது. அந்த பன்னெண்டு குடையை வந்து ஆறாம் இடத்துல போகக்கூடாதுங்க. பன்னெண்டு குடையை வந்து ஆறாம் இடத்துல போனாலே பன்னெண்டாம் இடம்னு சொல்லக்கூடாது. எப்படின்னா அயன சயன போகும், வெளியூரில் வாழ்க்கை, வெளியூரில் வசிக்கிறது, அந்த மாதிரிலாம் வரும். இருந்தாலும் நம்ம வந்து இப்போ இதில் ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி அப்படி சொல்லலாம். ஆறாம் இடங்கிறது நோய், கடன், எதிரி, வம்பு, வழக்கு, பிரச்சனை, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த ஆறாம் இடத்தை தான் குறிப்பிடும். இதில் என்ன சொல்லுதுன்னா அந்த பன்னெண்டு கூடை வந்து உட்காரும் போது, ஆறாம் இடத்துல உட்காரும் போது நம்ம ஒரு மனிதனோட சாதகத்தில் பன்னெண்டு கூடையவன் ஆறாம் இடத்துல வந்து உட்காராரு, இல்லை அவரோட திசையோ ஒரு புத்தியோ வருதோ அப்படின்னா ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஒருத்தர்கிட்ட பேசும்போதே பார்த்து பேசணும். அதனால பிரச்சனை சிக்கல் வரும், அதனால விரயத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். என்னங்க இப்போ ஒரு ஒரு இரு ஒரு ஐம்பது பேர் உட்காந்து ஒரு இப்போ ஒரு பேச்சுவார்த்தை நடக்கிறாங்க, ஒரு கல்யாணமோ நல்லது கெட்ட ஒரு விசேஷம் பேசும்போது நீங்கள் பன்னெண்டு கூடிய ஆறாம் இடத்துல உட்காரும் போது என்னன்னா நீங்கள் சொ பேசுறதே கொஞ்சம் பார்த்து தான் பேசணும். என்ன பேசணும் என்ன பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு அதை கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கங்க. அடுத்து வந்து எப்படின்னா ஏழாம் இடம். ஏழாம் இடம்னு சொல்லக்கூடாது மனைவி ஸ்தானம், பார்ட்னர், நண்பர்கள், கூட்டாளி. பழைய ஆரம்ப காலத்தில் வந்து அதாவது ஃபஸ்ட்டு வந்து இந்த ப்ளஸ் டூ ப்ளஸ் ஆரம்ப கல்வியிலேருந்தே படித்தவங்க எல்லாமே நண்பர் கூட்டாளியாகவே இருப்பாங்க. என்னங்க அந்த நண்பர் கூட்டாளியாகவே இருப்பாங்க, ஃப்ரெண்டாக இருப்பாங்க. சில பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியாவில் கரூரில் டெக்ஸில் வந்து பூரா பார்ட்னர் தான், ஃபைனான்ஸ்லேயும் பார்ட்னர் தான். அந்த பன்னெண்டு கூடையும் வந்து ஏழாம் இடத்துல உட்காரும் போது நான் சொல்லுவேன், ஏழாம் இடத்துல உட்கார்ந்துருந்த சாதகம் எதா இருந்தாலும் சரி, திசை புத்தி ஓடுது அப்படின்னு சொன்னாலும் நான் சொல்லுவேன், ஐயா கொஞ்சம் பார்ட்னர்கிட்ட கொஞ்சம் பார்த்து கா கரெக்டாக பேசிக்கங்க, ஒன்றும் தப்பு இல்லை கிடையாது, நீங்கள் டாக்குமெண்ட்டு எல்லாமே இருக்குது, கரெக்டாக பேசிக்கங்க, கரெக்டாக ரன் பண்ணிங்க, ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்டது. அதை விட ஐயா நாலு செவத்துக்குள்ள மனைவி ஸ்தானம், மனைவிட்ட அதை விட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா அந்த பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காரும் போது இன்னொன்றுங்க, நம்ம பொருத்தம் பார்க்கும்போது பாருங்க, ஏழு கூடையும் எட்டுக்கு போனாலும் ஏழு கூடையும் ஆறுக்கு போனாலும், ரெண்டாவது வந்து இந்த பன்னெண்டு கூடையும் ஏழாம் இடத்துல உட்காந்தாலும் ஏழு கூடையும் பன்னெண்டாம் இடத்துக்கு வந்தாலும் நீங்க பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காரும்போது மனைவி மனைவி சார்ந்த உறவு சம்பந்தப்பட்டதுல பிரச்சனை சிக்கல் கண்டிப்பா வருதுங்கய்யா. நாங்க நிறையா சாதகம் பார்த்துட்டோம். அதே ஏழு கூடிய ஆறுக்கு போனாலும் சரி, ஏழு கூடையும் பன்னெண்டுக்கு வந்தாலும் சரி, பன்னெண்டு கூடையும் ஏழாம் இடத்துக்கு போனாலும் சரி, அந்த சாதகத்தை பாருங்க. திசை புத்தி எப்போ வருதுன்னு பாருங்க. இப்ப பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காந்துருக்கான், அந்த பன்னெண்டு கூடிய திசை முடிஞ்சா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா அடுத்து வருதா என்னங்கிறத அதை நம்ம மெயினா பார்த்துக்கணும். அதே நேரத்துக்கு ஏழு கூடையும் ஆறுக்கு போயிருக்காருன்னு வச்சுங்க, அவரோட திசை புத்தி எப்போ வரும், இல்லை ஏற்கனவே ஜனன காலத்திலேயே முடிஞ்சு போச்சா என்னன்னா மெயினாக வந்து அதை பார்த்துக்கணும். ஏன்னா நிறையா சாதகத்துல இந்த பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காருது விரயமாயிருக்காங்க. மனைவியெல்லாம் கோர்ட்டு கேஸ் பிரிஞ்சு நிறையா சாதகம் நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காரும் போது மனைவி மக்களை விட்டு பிரிஞ்சு வாழ்க்கையை ரொம்ப கஷ்டப்படுறவங்களாம் நிறையா இருக்காங்க. அதே மாதிரி ஃபைனான்ஸ் பார்ட்னர் சம்மந்தப்பட்டது, நண்பர் கூட்டாளியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காரும்போது அந்த திசை புத்தி வருது பாருங்க. அப்போ பார்த்தீங்கன்னா பிரிக்க வச்சிரும், பிரிஞ்சு தான் வாழணும். நல்லா போயிட்டு இருந்துச்சுங்க, ஃபைனான்ஸ்லாம் நீட்டாக போயிட்டு இருந்துச்சுங்க, நல்லா வர சொல்லுவோம், நல்லா சம்பாரிச்சுங்க. கடைசியில் எனக்கும் ஃபைனான்ஸுக்கு பார்ட்னருங்க. கடைசியில் பார்த்து எல்லா டாக்குமெண்ட்டும் சம்மந்தப்பட்டது எல்லாமே என் ப என்னுடைய பார்ட்னர் வீட்டில் தாங்க இருக்குது. இப்போ நான் எதுவுமே கேட்க முடியலைங்க, எதுவும் வாங்க முடியலைங்க. அந்த மாதிரி வந்து சுச்சுவேஷனை கொடுத்துரும். ஏன்னா பன்னெண்டு குடையும் வந்து ஏழாம் இடத்துல உட்காரக்கூடாது. அப்படி உட்காந்தா ஃபைனான்ஸ் பார்ட்னர் சரி, எங்கள் ஏரியா பார்த்தீங்கன்னா பூரா டெக்ஸு தான், மாமை மச்சனை எல்லாமே டெக்ஸில் தான் பார்ட்னராக சேர்ந்து இருக்காங்க. மறைமுகமாக வந்து கேட்பாங்க, என்னங்க பண்ணலாம், பார்ட்னராக தான் இருக்கேன், ரன் ஆகுமா ரன் ஆகாதா கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லி நிறைய கேள்வி. அதிகமாக வந்து பார்ட்னர்ஷிப் போடுறதான் அதிகமாக வந்து கேள்வி கேட்பாங்க. பார்ட்னராக போட்டுக்கிறேங்க, பத்து வருஷம் போயிட்டு இருக்கு, ஒரு தொகை கொடுத்துட்டு இருக்காருங்க, எப்படின்னா அது சரியா கணக்காட்ட மாட்டாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட கேள்வி வரும். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மனைவி மட்டும் இல்லைங்க, பார்ட்னர் சம்மந்தப்பட்டது இந்த வரவு செலவு பண்ணுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல வந்தால் பிரச்சனை. அதே ஏழு கூட ஆறுக்கு போனாலும் சரி பிரச்சனை, ஏழு கூட எட்டுக்கு போனாலும் பிரச்சனை. கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். ஏன்னா பார்த்துட்டு நம்ம ரன் பண்ணால் கண்டிப்பாக நல்லா இருக்கும். என்னை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்லாம் பார்த்தீங்கன்னா மனைவி ஒரு ஊரில் ஒரு ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க, கணவர் ஒரு ஊரில் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஏழு இந்த பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காரும்போது ஆயில் பங்கம் இல்லாமல் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வெளியில பிரிஞ்சு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இதே அப்ப அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு கூட ஏழாம் இடத்துல உட்காரும்போது வீட்டிலே இருக்கிறாங்க, கணவர் மட்டும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவங்க பார்த்தீங்கன்னா தற்கொலை முடிவுக்கு ரெண்டு தடவை முயற்சி எடுக்காங்க. நான் சொல்லுவேன், ஐயா அவங்க அம்மா வீட்டுக்கு கொஞ்ச நாளைக்கு அனுப்பிச்சு விடுங்க, இருக்கட்டும், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, இல்லைன்னா பசங்க பிள்ளைகளை ஓட்டி அவங்க அம்மா ஊரில் சேர்த்து விடுங்க, ஸ்கூலில் படிக்கட்டும் அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அது அவங்க கேட்க முடியாது அல்லவா, கிரகம் ஒத்து வராது அல்லவா. நம்ம சோசியர் சொல்கிறோம், கிரகம் ஒத்துக்கணும் அல்லவா, மனசாட்சின்னு ஒன்று அது ஒத்துக்காது. அதே மாதிரிங்க பன்னெண்டு கூடைன்னு சொல்லக்கூடாது, எட்டாம் இடத்துக்கு போகிறோம். எட்டாம் இடத்துக்கு போகிறது வந்துங்க அதாவது பன்னெண்டு கூடையும் சொல்லக்கூடாது, எட்டாம் இடத்துல போறது ரெட்டிப்பு வருமானம் கிடைக்குங்க. என்னங்க இப்ப அதாவது வந்து பாவகிரகம் மூணு ஆறு பதினொன்னுல வந்து பாவகிரகம் உட்காந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த பன்னெண்டு கூடையும் எட்டாம் இடத்துல உட்காரும் போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லதே நடக்கும். ஆச்சரியமா சொல்லுவாங்க, என்னங்க நீங்க ஆரம்பத்துல சொல்லிட்டு இருந்தீங்க, அதாவது மூணாறு எட்டு பன்னெண்டு திசை வந்தா ஜாக்கிரதையா இருக்கணும்னு நீங்க சொல்லிட்டு இருந்திருக்கீங்க, ஆனா எனக்கு என்னங்க இப்படி இப்ப நல்லா தானே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நேற்று ஒரு சாதகம் பார்த்தங்க, எட்டாம் இடத்துல ராகு திசை ஓட்டுறாரு. அந்த ராகு திசையில சுக்கிர புத்தி, பில்டிங் வாங்கிட்டு வந்துட்டு கேட்கிறாரு, பழைய பில்டிங் வாங்கிட்டு வந்துட்டு என் மனைவிக்கு நிலவு எங்க வைக்கணும்னு பார்த்து சொல்லுங்க அப்படிங்கிறார். பாருங்களேன், எட்டாம் இடத்துல ராகு வட்டி கடையில் இருக்காருங்க. வட்டி கடையில வந்து பூரா பசங்க தான் வசூல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவர் அங்க வட்டி கடைக்கே போக மாட்டார். குறைஞ்ச வச்சோம் அமௌண்ட் வந்துகிட்டே இருக்கு, இங்க பில்டிங் வாங்கிட்டு இருக்காரு. எப்படிங்க? அதாவது பன்னெண்டு கூடைய வந்து அந்த எட்டாம் இடத்துல போகும்போது நல்லதா செய்யும். அந்த நட்சத்திரம் அது எந்த நட்சத்திர காலில் இருக்குதுன்னு மெயினா பார்த்துக்கணும். அதை பார்த்துட்டு நம்ம ஒரு வர்ற வாடிக்கையாளர்கிட்ட நம்ம பலன் சொன்னோம்னா கண்டிப்பா சேர்க்கலாம், அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாதுங்க. அதே பன்னெண்டு கூட ஒன்பதாம் இடத்துக்கு போயிருக்காரு. பன்னெண்டு கூட ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது தகப்பன் சார்ந்த உறவு சம்பந்தப்பட்டது, அதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். தகப்பன் சார்ந்த உறவு சம்பந்தப்பட்டது கவனமா பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா பன்னெண்டாம் இடங்கிறது வந்து அப்பா வாழ்ந்தது, பன்னெண்டு கூடிய ஒன்பது முறை அப்பா வாழ்ந்தது அப்பா பூர்வம், அஞ்சாம் இடங்கிறது பூர்வ புண்ணியம். அப்பாவுக்கும் அப்பாவும் மகனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்டு மாதிரி இருப்பாங்க, ரொம்ப ஃப்ரெண்டா நாசுக்கா இருப்பாங்க. கடைசியில் பார்த்தா அந்த பன்னெண்டு கூடிய திசையோ புத்தியோ அந்தரமோ வரும்போது அப்பனும் மகனும் அடிச்சுக்குவாங்க, வெட்டிக்குவாங்க, சேசரில் வந்து நிற்கிறாங்க. எப்படி பாருங்க, பன்னெண்டு கூடிய ஒன்பதாம் இடத்துல வரும்போது நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா பார்க்கணும். அந்த பையன் சாதத்துல என்ன திசை புத்தி ஓடுது, அந்த அப்பன் சாதத்துல என்ன திசை புத்தி ஓடுது. பெரும்பாலும் வயசானவங்களுக்கு சாதம்லாம் இருக்காது. அப்ப அந்த பையன் சாதத்திலே பார்க்கலாம், ஒன்பது கூட என்னமா இருக்காரு, இன்னைக்கு என்ன திசை புத்தி ஓடுது, செய்ப்பாரா செய்ய மாட்டாங்களா, அதைத்தான் மெயினா புடிச்சுக்கணும். அதை பிடிச்சாலே கண்டிப்பா செய்யலாம். ஏங்க நம்ம சோசியம் சாதகம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, வாடிக்கையாளரை மனசு திருப்திப்படுத்தணும். அவங்க வந்து ஒரு தடவை வந்து பார்த்துட்டு போனாங்கன்னா நம்ம வந்துங்க நாசுக்கா பார்க்கணும், என்ன திசை புத்தி ஓடுது, அந்த இவரை இவரை வாழ வைக்கணும்னு நினைக்கணுங்க. நம்ம எந்த வகையிலாவது வாழ வைக்கணும்னு நினைக்கணும். ஆனா கிரகம் வாழ வைக்க விடாதுங்க. அவங்கள வந்து நம்ம எவ்வளவுதான் சொல்லி அனுப்பிச்சாலும் அவங்க அந்த வழியில தான் போக பார்ப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த அதிபதியோ யாரை பிடிச்சி அது வழிபடு வச்சுட்டு வாங்க, கண்டிப்பா சேர்க்கலாம் நீங்க சொல்லி அந்த தகப்பன் உறவுல பிரச்சனை சிக்கல் வரதை நீங்க கண்டிப்பா பார்த்துக்கணும் அப்படி சொல்லலாம். அதே நேரத்துக்கு பத்தாம் இடத்துல வந்து அந்த பன்னெண்டு தொழில் சம்பந்தப்பட்டதில் கொஞ்சம் பாருங்க, அதனால விரயம் பிரச்சனை சிக்கல் ஓடு. பத்தாம் இடம்னு சொல்லக்கூடாது, karma ன்னு சொல்லுவோம். நம்ம karma என்னங்க, நம்ம நமக்கு எத்தனை நம்ம திசை புத்தியெல்லாம் எத்தனையோ கடந்து வந்திருப்போம், நல்லது கெட்டது நம்ம கடந்து வந்திருப்போம். அந்த பத்து கூட பத்தாம் இடத்துல பன்னெண்டு கூட உட்காரும்போது அந்த பத்து கூட திசை ஓடுதான்னு மெயினா பார்த்துக்கணும். ஏன்னா அது karma, நமக்கு நம்ம karma. இப்ப நம்ம சாதம் எனக்கு பாருங்க, நான் நான் சாதகம் சொல்லிட்டு இருக்கிறேன் பத்து பதிமூணு வருஷமா, எனக்கு புதன் திசை ஓடுது.
அப்ப புதன் தசை ஓடுதுன்னா அப்ப என் karma வேலை செய்யுதுலவா, இப்ப நான் மேடையில பேசிட்டு இருக்கேன்லவா, அப்ப அந்த karma அதை வந்து மெயினா வாட்ச் பண்ணி பத்தாம் இடத்துல பன்னெண்டு கூட உட்காரும் போது என்ன நடக்குது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. சரி, பதினொன்றாம் இடத்துல வந்து பன்னெண்டு கூட உட்கார்றாரு. பதினொன்றாம் இடத்துல வந்து பன்னெண்டு கூட உட்காரக்கூடாது. அப்ப பன்னெண்டு கூட உட்காரும் போது எப்படின்னா லக்கணத்துக்கு பதினொன்றாம் இடமா, அந்த பன்னெண்டு கூட பதினொன்றாம் இடம்னா உங்க பேங்க் பேலன்ஸ் பாருங்க. உங்ககிட்ட ரெண்டு மூணு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கும், ஏடிஎம் இருக்கு, எல்லாமே இருக்கும், துட்டு காலி ஆயிரும். அதை நீங்க மெயினா பார்த்து கண்டிப்பா அதை நீங்க பார்த்து இந்த பன்னெண்டு பாவத்தையும் பார்த்து சாதகர் வரக்கூடிய வாடிக்கையாளர்கிட்ட தெளிவா சொல்லி கண்டிப்பா நீங்க வாடிக்கையாளர்கிட்ட பேர் வாங்கணும். ஒருத்தர் வந்து பார்த்து போனா மறுபடியும் அவர் தொடர்ந்து வர மாதிரி பார்த்துங்க. அதாவதுங்க, நான் கரூர் ராயனூர். என்னுடைய ஃபோன் நம்பர் தொண்ணூத்தஞ்சு பதினாலு எழுபத்தேழு பத்து எழுபத்தி நாலு. அதாவது பிரகாஷ் ஐயா வந்து எங்கூர்காரரு, அதாவது எங்க ஊருக்காரு, அன்னதான பிறவு. பாருங்களேன், நேற்று ஒருத்தர் சாதகம் பார்க்க வந்தாரு, இவருடைய ஃபங்க்ஷனுக்கு போறேன்னு சொல்றேன், இதை பார்த்துட்டு சொல்றாரு, ஏங்க முருகன் கோயிலுக்கு இவர் வந்து அன்னதானம் பண்ணிருக்காருன்னு சொல்றாங்க. எனக்கே ஆச்சரியமா இருக்கு. வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள்.
ரொம்ப அருமையான ஒரு சொற்பொழிவு ஐயா. இப்போ ஜோதிட கதம்பம்னு ஒரு தலைப்பு கொடுத்துருந்தேன். ஏன்னா கதம்பம்னாலே எல்லா விதமான காய்கறிகளும் இருக்கும். பன்னெண்டு பாவத்தையும் அடித்து பிரிவிரின்னு பிரிச்சிட்டாரு. ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. ஸ்ரீ செந்தூரான் அறக்கட்டளையின் சார்பாக பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தப்படுகிறது. கை தட்டினா பணம் வரும்.